Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது தளபதி விஜய் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன கோட் மூவி. இந்த படத்தை வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் தளபதி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் 3ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து மின்மினி மூவி. இந்த படத்தில் எஸ்தர் அனில் மற்றும் பிரவீன் கிஷோர் லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் 4ஆம் தேதி அஸ்ட்ரோ பாக்ஸ் ஆபீஸ் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து 35 சின்ன கதக்காடு மூவி. இந்த படத்தை கிஷோர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நிவேதா தாமஸ், பிரியதர்ஷினி, பாக்யராஜ், கௌதமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் 2ஆம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி காமெடி டிராமா மூவி. அடுத்து நவரத்னா என்கிற கன்னட மூவி. இந்த படத்துல பிரதாப் ராஜ் லீட் ரோல்ல நடிச்சிருக்காரு. இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து கஜகேசரி என்கிற கன்னட மூவி. இந்த படத்துல யாஸ், அமுல்யா, ஆனந்த்நாக் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அக்டோபர் 2ஆம் தேதி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல மார்னிங் 9 மணிக்கு ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து சமக் மூவி. இந்த படத்துல கணேஷ் மற்றும் ராஷ்மிகா லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படம் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அக்டோபர் 2ஆம் தேதி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல நைட்டு 9 மணிக்கு ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து ஐசியூ என்கிற ஹாலிவுட் மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து ட்ரபிள் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் அக்டோபர் 3ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து it's what's inside என்கிற ஹாலிவுட் மூவி அக்டோபர் 4ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற லாங்குவேஜில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார ஓடிடியில ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.